காங்கேயங்கால தூக்குண்டால வாடி வாசல் கதவு திறந்தாச்சுடா. கீழடி வேறு சொல்லுது பாரு, பூமிக்கு தலைமகன் தமிழன் தாண்டா. பட்டியில் அடங்கும் ஆட்டம் போல வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்ல. வெட்டியா சுத்துற வேலை இல்ல, கொடி கட்டித்தான் பறக்கணும் வானத்துல. பட்டியில் அடங்கும் ஆட்டம் போல வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்ல. வெட்டியா சுத்தால வாடி வாசல் கதவு திறந்தாச்சுடா. கீழடி வேறு சொல்லுது பாரு, பூமிக்கு தலைமகன் தமிழன் தாண்டா. பட்டியில் அடங்கும் ஆட்டம் போல வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்ல. வெட்டியா சுத்துற வேலை இல்ல, கொடி கட்டித்தான் பறக்கணும் வானத்துல. பட்டியில் அடங்கும் ஆட்டம் போல வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்ல. வெட்டியா சுத்துற வேலை இல்ல, கொடி கட்டித்தான் பறக்கணும் வானத்துல. பாட்டுக்கும் பாட்டு மாட்டுக்கும் பாட்டு போட்டது நம்ம பாட்டன் தாண்டா. பிறப்புக்கும் எல்லா உயிர்களுக்கும் தமிழ் சொல்லும் நல்ல சமதர்மம் தாண்டா.
பொங்கலோ பொங்கல் இப்போது இங்கே ஆட்டம்தான் போடும் காலேஜ் பசங்க. பொங்கலோ பொங்கல் சூரிய பொங்கல் கொண்டாட்டமா நாங்க இருப்போமுங்க.
காங்கேயங்கால தூக்குண்டால வாடி வாசல் கதவு திறந்தாச்சுடா. கீழடி வேறு சொல்லுது பாரு, பூமிக்கு தலை.
சார், இந்த நட்டி, சாரி நட்டி and Nishanth. So Nishanth brother amazing performer, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். குறிப்பாக ஒரு சீன் சொல்லணும்னா செகண்ட் ஹாஃபில் ஒரு சீன் இருக்கும், ஒரு 60 செகண்ட்ஸ் அந்த சீனு, பட் அவ்வளோ ஒரு சேஞ்ச் ஓவர்ஸ் அதில் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கு மியூசிக் பண்ணுறது ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. Amazing brother. And Parini amazing performer, dancer, இந்த படத்துலையும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. எல்லோரும் ஹார்ட் பீட்டில் நம்ம பார்த்துருக்கோம் அவங்கள, தாண்டி இந்த படத்தில் இப்போ பார்ப்போம். And director Guna sir. So sir first படமாக இருந்தாலும் உங்ககிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன் சார். ஸோ உங்ககிட்ட கற்றுக்கிட்டது மெயினாக டீம் மேனேஜ்மெண்ட் சார். எவ்வளோ அழகாக இந்த டீமை மெயின்டைன் பண்ணி இன்றைக்கி இந்த ஆடியோ லான்ச் விழாக்கு வந்திருக்கோம், சந்தோஷம். ஸோ கடைசி வரைக்கும் நம்ம எதுவும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் டெக்னீஷியன்கிட்ட எப்படி கேட்டால் அந்த வேலை நல்லபடியாக முடியும்னு சாருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால அழகாக வேலை வாங்கியிருக்காரு எல்லாரும்.
அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்ட விஷயம் சார் இது. Producer sir. So producer இந்த படம் நான் அவருக்கு பண்ணது எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறேன். ஸோ எல்லா டெக்னீஷியனுக்கும் இப்படி ஒரு ப்ரொடியூசர் அமையணும்னு ஒரு ஆசை இருக்கும். அது வந்து செந்தில்வேல் சார். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, லைக் ஒரு க்ரியேட்டிவ் ஃப்ரீடம், ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் எல்லாமே எனக்கு கொடுத்தார். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, சாங்ஸ் பண்ணும்போது, சார் இந்த சாங்க்கு இந்த சிங்கர் போகலாம் அப்படின்னு சொல்லுவேன். அப்படியா, என்ன பாட்டு பாடியிருக்காங்க அவங்க அப்படின்னு ஒன்று, சார் இதெல்லாம் பாடியிருக்காங்க. ஓகேவா, நம்ம பாட்டுக்கு நல்லா இருக்குமா, ஓகே அப்போ போயிடு. ஸோ அந்த மாதிரி நான் எனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தாரு அவர். Thank you sir, ரொம்ப சந்தோஷம். அண்ட் நீங்கள் கேட்ட 3 பாடல்கள் எல்லாமே அவர் எழுதின லிரிக்ஸ் அது. ஸோ ஒரு ப்ரொடியூசர், லிரிசிஸ்ட்.
முக்கியமாக இந்த படத்தோட டேரக்டர் ஃபஸ்ட் ஃபஸ்ட் என்னை மீட் பண்ணும்போது ஃபுல் ஸ்கிரிப்ட் சொன்னார். நான் சொன்ன சத்தியமாக முடியாது சார், என்ன அதில் மூணு விதமாக நடிக்க சொல்கிறீங்க, அதில் வாய்ப்பே கிடையாது அப்படின்னேன். இதில் என்னைய வச்சு காமெடி பண்ணிடாதீங்க அப்படின்னேன். இல்லை பிரதர், நான் உங்கள் படங்கள் பார்த்துருக்கேன், ஒரு ரெண்டு படம் பண்ணியிருக்கீங்க, அதில் கண்டிப்பாக என்ன உங்களால் முடியும், என்னால் அவுட்புட் கொண்டு வர முடியும்னாரு. சரி, என்னை நம்பி இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி டேரக்டர் சார். அண்ட் இதை ஒத்துட்டு ஓகே, இவனை ஒரு கேரக்டராக இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டராக போடலான்னு ப்ரொடியூசர் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் முக்கியமாக இந்த படத்தில் the legendary actor and cinematographer Natty sir, உங்களுக்கு ரொம்ப thanks sir. என்னென்னா இவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்ட்ரி ஆக்டர் அண்ட் சினிமாட்டோகிராஃபர் நீங்கள் வந்து ஒரு அப்கமிங் ஆர்டிஸ்ட்க்கு ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்து இந்த இடத்துல நிற்க வைக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எல்லா ஆக்டர்ஸும் அது பண்ணுறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இப்படி அப்கமிங் ஆர்டிஸ்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி எங்கள் எல்லாரையுமே இங்கே ஸ்டேஜுக்கு மேலே ஏற்றி இப்படி நிற்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much sir. And heroine Padmini, thank you, thank you so much. And Murthy, Ravi bro, எல்லாருக்கும் ரொம்ப thanks. Murthy brother, we are நல்லா நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கோம். Thank you so much. And முக்கியமாக இந்த படத்தோட கதாநாயகன், சாரி, இந்த பட விழாவோட கதாநாயகன் Charan brother, the music has come out really well. நல்லா பண்ணியிருக்கீங்க, சூப்பராக இருக்குது சாங்ஸ் கேட்கவே. So thank you, thank you brother. And thank you all. நீங்கள் எல்லாருமே என்னோட படம் பன்றிக்கு நன்றி சொல்லி, பருந்தாகுது ஊர்க்குருவி இந்த ப்ரெஸ் மீடியா சப்போர்ட் பண்ண மாதிரி இந்த படத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ உங்களோட ஆதரவில் நாங்கள் இந்த படத்தை ஜனவரி 3 ரிலீஸ் பண்ணுறோம். உங்களோட சப்போர்ட்டில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ நீங்கள் எல்லாருமே படத்தை பார்த்து நல்லபடியாக எழுதுங்க. Thank you, thank you so and thank you for giving me this opportunity. Thank you all.
பத்திரிகையாளர்கள் அண்ட் ஸ்டேஜில் இருக்க எல்லா மகான்கள் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எங்களுக்காக இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட கதையை வந்து குணா சார் எக்ஸ்பிளைன் பண்ணப்போ வந்து நான் ஒரு சேர்ல நார்மலாக தான் உட்காந்துட்டு இருந்தேன். போக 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 அந்த சேரோட நுனியில வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டேன், சார் நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்போட போச்சு அந்த கதை. அதே மாதிரி தான் எங்கள் படத்துலையுமே நீங்கள் நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்னன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு தான் எங்களோட ஃபிலிமும் இருக்கும். ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி எடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த ஆடியன்ஸை ஒரு த்ரில்லிங்காக கொண்டு போகிறது.
கண்டிப்பாக அவங்க எல்லாரையுமே வந்து ஒரு த்ரில்லிங்காகவே கடைசி வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இந்த படம் அந்த கதை இருக்கும்னு நான் வந்து தெரிவிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Guna sir first of all என்னை வந்து பார்க்குறப்போ வந்து ஒரு டவுட், சார் பண்ணுவியாமா பண்ணிடுவியாமா அப்படின்னு சொல்லி, பட் ஆனால் அவர் எனக்கு நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். அண்ட் ப்ரொடியூசர் சார், இந்த பொண்ணை போடலாமா, ஓகே போடலாம் போடலாம் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு, ஆமாம் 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 சார் தான் வந்து என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு செலக்ட் பண்ணாங்க. ரொம்ப நன்றி sir, Senthil sir. So and Natti sir, Natti sir உங்கள் கூட எனக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இல்லை, அதுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். பட் ஆனால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பண்ணணும்னு ஒரு அபிப்பிராயம் இருக்குது.
என்னுடைய தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய எல்லா பெரியவங்களுக்கும் மற்றும் இங்கே வாழ்த்த வந்திருக்கும் அன்புள்ளங்கள் அனைவருக்கும் மற்றும் மீடியா நண்பர்களுக்கும் பெரியவங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இதில் ஒரு முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது நண்பன் ஆனந்துக்கு நன்றி சொல்லணும். ஸோ முதல்ல என்னென்னா, நான் பொதுவாக போலீஸ் கேரக்டர் பண்ண மாட்டேன்னு சொல்லிவிடுவேன். நான் யார்கிட்ட யார் வந்தாலும் போலீஸ் கேரக்டர்னு சொன்னாலே நான் சார் போலீஸ் கேரக்டர் வேணாம், அது இல்லாமல் வேறு ஏதாவது சின்ன கேரக்டர் கூட பண்ணிடுறேன் அப்படின்னு நான். அது மாதிரி ஒரு வாட்டி வந்து போலீஸ் கேரக்டர் வந்து நான் ஆனந்த் சொன்னாப்புல போலீஸ் கேரக்டர் நான் பண்ண மாட்டேன், அது நான் பண்ணுறதில்லை அப்படின்னாப்புல. அதுக்கு ஒரே காரணம் நட்டி சார் தான். இல்லை பண்ண மாட்டேன் பண்ணுறதுக்கு அதுக்கு அடுத்தது வர ஏன்னா நட்டி சார் கூட தான் நீ பண்ணுற, த்ரோட்டாக பண்ணுற, நல்ல ரோல் இருக்கான். அந்த ஒரு காரணத்தை சார் நான் அந்த படத்துக்கு ஒத்துக்கிட்டேன் நான். ஏன்னா நட்டி சார் உண்மையை உங்கள் கூட இன்னும் எத்தனை படம் பண்ணாலும் ஒத்துப்பேன் நான். அந்தளவுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தவர் நட்டி சார் எனக்கு. எல்லாருமே சொன்னாங்க நட்டி சாரை பற்றி. நான் கூட இருந்து அவர் கூடவே இருந்து பண்ணேன். ஒரு சேனலோட இன்டர்வியூ கொடுத்தேன், லவ்வர் மாதிரி இருந்தேன் நட்டி சொல்லுவேன். அந்த மாதிரி நட்டி சார் வந்து எனக்கு அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்தாரு. நான் அவர் பண்ணும்போது நிறைய இம்ப்ரூவைசேஷன் பண்ணுவார். சில பெரிய நடிகர்களோட பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு பயம் ஒன்று இருக்கும், ஐயோ என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ. ஆனால் அவர் கூட பண்ணும்போது எதுவுமே எனக்கு இல்லை. Sir I love you sir again Natti sir, thank you. இது இன்னொரு விஷயம், சின்ன ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து முதல் முறை ஆஃபீஸ் வரும்போது குணா சார் இருந்தார், அக்கரைப்பால் சார் இருந்தார் சார் இருந்தாங்க. வந்து நண்பன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாப்புல. அப்போ லைட்டாக கொஞ்சம் தொப்பை இருந்தது. இவர் தான் இன்ஸ்பெக்டர் கேரக்டருக்கு பண்ணுறாங்க, எஸ்ஐ கேரக்டர் பண்ணாங்க. அவங்க வேறு வேறு டிசைன்லாம் பார்த்து வச்சுருந்தாங்க. இவர் நாங்கள் லைட்டாக தொப்பை கிப்பையாக இருக்கார், இவர் எப்படிங்க அப்படின்னாங்க. இது அப்புறம் கீழே வந்து ஆனந்த் வந்து சொன்னான், நண்பா இது மாதிரி தொப்பை இருக்குது, இது மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, ஷூட்டிங்க்கு இன்னும் ஒரு 7 நாள் தான் சார் இருக்குது. ஆக்சுவலாக இன்னும் 7 நாள் தான் இருக்குது. எப்படி அப்படின்னாரு. இல்லைடா நீ பாடுறா, கண்டிப்பாக என்னால் குறைச்ச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் டெய்லி கோஸு கேரட்டு இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு குறைச்சி, அதுக்கப்புறம் அது அவ்வளோ உண்மையாக தொப்பையெல்லாம் குறைச்சிட்டேன். குறைச்சிட்டு பண்ணும்போது நான் அந்த ஒரு நாள் ஷார்ட்டு முடிச்சுட்டு போகும்போது நைட்டு அதே நண்பன் தான் ஃபோன் பண்ணான். சுகுணா மேடம் சரி, ப்ரொடியூசர் சார் சரி, ரொம்ப ஹாப்பிடா எல்லாமே வந்து என்னை தொப்பையை பார்த்து வருத்தப்பட்டாங்க, நான் தொப்பையை இல்லாமல் குறைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு அக்கறை பால் சார்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. அக்கறை பால் சார் அவர் ரொம்பவே ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த படம் வந்து அவ்வளோ, ஏன்னா நல்ல படம் நட்டி சார் வரும்போது இந்த படத்தை மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்றது தான் அந்த படம். அந்த அளவுக்கு நான் ஒர்க் அவுட் பண்ணேன். ஒரு நடிகனுக்குரிய கடமை தான் அது. நான் ஒன்றும் பெருசான ஒன்றும் பண்ணல. ஒரு நடிகன் அந்த கேரக்டர் வந்து மாறுறதுக்கு நம்ம சின்ன விஷயம் எடுத்துக்கணும், அந்த விஷயத்தை பண்ணேன். நன்றி சார். குணா டைரக்டர் குணா சாருக்கு என்னுடைய ரொம்ப நன்றி. எனக்கு பல வருட நண்பர் குணா சார். அவர் சொன்ன மாதிரி ஃபேஸ்புக்கில் ஒரு காலத்தில் ஃபேஸ்புக்கிலலாம் ஏன்டா ஃபோட்டோ போடுறேன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நம்மள மாதிரி நிறைய பேர் ஃபோட்டோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய கான்டாக்ட் அது. அந்த அளவுக்கு குணா சார் வந்து ஃபேஸ்புக் மூலியமாக நிறைய பழக்கம். அதே மாதிரி ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப நன்றி சார், இப்படி ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்ததுக்கு. சுகுணா மேடம் பெரிய ரொம்ப சப்போர்ட் எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில். அவங்க ரொம்ப நல்லா பண்ணுறீங்க நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க சுகுணா மேடம். இவங்க இந்த ரெண்டு ரெண்டு.
சூப்பராக இருந்தது. எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு என் படம் ரொம்ப சின்னதாக ஒரு படத்தை பண்ணிட்டு நாங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு உங்களால் முடிஞ்ச இதை நீங்கள் பண்ணுங்க, அது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரம் தேட்டரில் இருக்கும்போதே அதை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தேட்டரை விட்டு ஓடிடிக்கு வந்ததுக்கு பிறகு பண்ணுறது ரொம்ப அது வேல்யூ கம்மி தான். தேட்டரில் இருக்கும்போதே பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு நல்லா எழுதுங்க. எழுதி வரக்கூடிய இளைய இயக்குநர்களை நீங்கள் தான் கொண்டு முன்னால் நிறுத்தணும். மற்றபடி வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் அவ்வளோ பேருக்கும் எனக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி.
நல்ல வாய்ப்பினை வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சீசா வந்து ஒரு அற்புதமான படம். நம்ம இயக்குனர் குணா வந்து எனக்கு ஒரு சகோதரர் மாதிரி, தம்பி மாதிரி. நீங்கள் தான் இந்த ரோலை பண்ணணும்னு சொல்லி ஒரு அற்புதமான ரோலும் கொடுத்துருக்காரு. ஒரு மாறுபட்ட ஒரு இந்த கதை அம்சம் வந்து ரொம்ப அற்புதமான கதை அம்சம். தயாரிப்பாளரோட கதை, அவங்க வந்து நேரில் சந்தித்த ஒரு நிகழ்ச்சி. இன்றைய காலகட்டத்திற்கு மிகவும் தேவையான ஒரு விஷயம் இந்த விஷயம், அவர் சொல்ல வந்திருக்க விஷயம். அதை வெளில சொல்லக்கூடாது, அது கதையோட இது. ஒரு அற்புதமான விஷயம், நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயத்தை அதை அற்புதமாக ஒரு வடிவமைச்சு ரொம்ப.
அது சொன்ன உடனே எவ்வளோ கைத்தட்டல் பார்த்தீங்களா? அந்த கைத்தட்டல் தான் அந்த படத்துக்கான வெற்றி.
நம்ம தியேட்டருக்கு போச்சு, பெரிய வசூலாச்சு ஆகலையா அப்படிங்கிறத மக்கள் மனசில் போய் சேர்ந்துருச்சு உங்கள் படம். அந்த கைத்தட்டல் தான் அது ஆதாரம். வாழ்த்துக்கள் சார், நல்ல படம் கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
அபூர்வமான சக்தி இருக்கு இந்த சினிமாவுக்கு. தனக்கு வேண்டியவர்களை தானே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது.
படத்தினை வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்த வந்திருக்கிற மேடையில் இருக்கிற வல்லவர்களே, எதிரில் அமர்ந்திருக்கிற உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து ஆழ் மனதிலிருந்து வாழ்த்த வந்திருக்கிற நல்லவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்தினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். நான் சீக்கிரமாக பேசி முடிச்சிருவேன். இதில் நான் ஃபஸ்ட்டு சில சில விஷயங்கள் நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும். நான் இந்த ஃபீல்டுக்கு புதுசு. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் எனக்கு சினிமாவுக்கும் ரொம்ப தூரம். எங்கள் அப்பா சினிமாவுக்கு டெட் அகெயின்ஸ்ட்டு. நான் 12வது வரைக்கும் மொத்தமாகவே 4 சினிமா தான் பார்த்துருக்கேன். சினிமாவும் தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது. பட் காலேஜ் போனதுக்கு அப்புறமேல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தேன். பட்டு நம்ம டைரக்டர் சார் சொன்ன மாதிரி, நம்ம ராஜன் சார் சொன்ன மாதிரி, கஸ்தூரி ராஜா சொன்ன மாதிரி எல்லா பேஷண்ட்ஸு அவங்களுடைய விஷயங்கள் அனைத்தையுமே நான் ஒரு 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 கலை கண்ணோடு தான் பார்ப்பேன். அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே நான் எடுத்துக்கிறது இல்லை. ரொம்ப அவங்களுக்கு நெருக்கமாக போய் தான் என்னுடைய ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பண்ணுவேன். கிட்டத்தட்ட ஒரு 15,000 ஃபேமிலி என்னுடைய கேரில் இருக்காங்க.
வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். குறிப்பாக மேடையில் இருக்க ஜாம்பவான்கள் Kasthuri Raja sir, Rajan sir and Perarasu sir, நண்பர் மைக்கேல் அவர்கள். ஸோ இதெல்லாம் இவங்க வாழ்த்து வந்ததுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கம். இந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொன்னேன்னா, முத முதல்ல நான் இந்த சம்மந்தமாக மீட் பண்ணது வந்து இயக்குனர் குணா அவங்க. அவங்க வந்து ஒரு 1.5 மணி நேரம், ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே இந்த கதையை சொன்னாங்க. கதையை கேட்டுட்டே வந்தேன். போக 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 நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே உத்து பார்த்தேன் அவரை. என்ன சார் பார்க்குறீங்க, எதுவுமே சொல்லலைன்னு கேட்டார். எப்படி இந்த கதையை நீங்கள் பண்ணீங்க, எப்படி உங்களுக்கு இது தோணுச்சு அப்படின்னு கேட்டேன். அப்போ சொன்னார், அந்த சில டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணார், அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தது. மெடிக்கல் டேர்மாக இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கட்டும். எங்கேருந்து இதை பிடிச்சிங்க? ஏன்னா அவரை நான் பார்க்கும்போது வந்து அவர் என்கிட்ட ஓப்பனாக என்கிட்ட என்ன சொன்னார்னா, நான் சார் யார்கிட்டையுமே வந்து ஒரு ப்ராப்பர் அசிஸ்டண்ட்டாக நான் ஒர்க் பண்ணல சார், நான் வந்து ஜென்ரலாக அப்சர்வ் பண்ணி தான் சார் நான் டைரக்டராக போகிறேன் அப்படின்னாரு. பரவாயில்ல சார், இதில் என்ன இருக்குது, நீங்கள் பண்ணுங்கள், கதையை சொல்லுங்கள், அப்புறம் கேட்கலாம்னு சொன்னதுக்கப்புறம் தெரிஞ்சுது. அப்போ தான் சொன்னார், இந்த படத்தோட முக்கியமான கதை வந்து எங்களுக்கு வந்து எங்களை ப்ரொடியூசர் சார் தான் வந்துட்டு சொன்னாங்க, அவரோட கதை வந்து அவருடைய கதை, இதில் நான் ஸ்க்ரீன் ப்ளே தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். நான் உடனே சொன்னேன், இந்த படம் பண்ணலாம் சார் அப்படின்னு. ஏன்னா அந்த அந்த கதையை அவ்வளோ சாதாரணமாக சொல்லிட முடியாது. அந்த கதையை அப்படி யோசிக்கிறதும் ஒரு கஷ்டமான விஷயம். பைப்போலார் டிசார்டருங்கிறது வந்து ஆக்சுவலாக எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. அது ஆழ் மனசில் போய் உங்களை சிதைக்கும் போது உங்களுடைய வெளிப்பாடு வந்து உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. அது என்ன ஆகும், எப்படி ஒரு கடத்தும், ஒரு மனிதனை எந்த இடத்துக்கு கடத்தும் ஒரு விஷயம் இருக்குது. அது எதில் வேணாலும் வரலாம். உதாரணத்துக்கு வந்து இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது குணா அவர்களுக்கு வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் போச்சு. பட் அவர் வந்து அதையும் மீறி லொக்கேஷனில் இருந்து தனக்கு உடம்பு சரியில்லை அப்படி வந்து ஷூட்டிங் பண்ணிகிட்டே இருந்தார். நான் கூட கேட்டேன், வேணாங்க வேணா ஒரு வாரம் பிரேக் எடுத்துக்கோங்க, நீங்கள் வேறு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது, நீங்கள் டாக்டர் ஒரு தடவை பார்த்துங்கன்னு. அப்புறமா ஒரு 4-5 நாள் பிரேக் எடுத்துக்கிட்டு அவருடைய இன்னொரு நண்பர் வந்து அந்த போர்ஷன்ஸ் வந்து டைரக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த அந்த அப்போ நான் பார்க்கும்போது எனக்கு இந்த கதையை கேட்டோன்னா தான் ஞாபகம் வந்தது. அந்த பைப்போலார் டிசீஸ் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இப்படி ஒரு நம்மளுக்குள்ள ஒரு மனச்சிதைவு ஏற்படுற எல்லாமே வந்து ஒரு ரிஸ்கான விஷயம்தான். அவர் அதை எங்கே நான் என்னால் ஷூட்டிங் நின்றுமோ அப்படிங்கிற பயத்தில் உருவானதான் அவருக்கு. அது தனக்குத்தானே அந்த அந்த இதை டெவலப் பண்ணிக்கிட்டாரு. ஸோ முக்கியமான விஷயம் இந்த கதை. ஏன்னா இது வந்து சொசைட்டியில் இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு காலத்தில் சில மலையாள படங்களில் தான் நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். அப்படி இந்த மாதிரி விஷயத்தை ஹேண்டில் பண்ணது வந்து கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து ரொம்ப லைட்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, மனசுக்குள் மத்தாப்புன்னு ஒரு படம். பட் இது இதோட கோர் டீட்டெயிலை வந்து சொல்லும். இது சொசைட்டிக்கு மிக முக்கியமான தேவையான ஒரு விஷயம். ப்ரொடியூசர் செந்தில்வேலன் சார் வந்து இன்னும் 5-6 கதைகள் வச்சுருக்கேன் சார். எல்லா கதையிலையுமே நடிக்கிறேன் சார், கவலைப்படாதீங்க சார். அதே மாதிரி பேரரசு சார், சார் கண்டிப்பாக நான் சினிமாட்டோகிராஃபி பண்ணிடுறேன் சார், 2025 பண்ணுறேன் சார். நான் ஒரு நல்ல கதைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார். அந்த கதையை நான் தோளில் சுமக்கக்கூடிய மாதிரி இருந்ததுன்னா என்னால் பண்ண முடியும் சார். அந்த இதுக்காக தான் சார். ஏன்னா இவ்வளோ படங்கள் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் ஜஸ்ட் ரோல் கேமரா அதில் எனக்கு காசு கொடுக்குறாங்கன்னு பண்ணுறது வந்து என் தொழிலுக்கு நான் நடத்துகிற ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா தான் பார்க்குறேன் சார். அதனால தான் நல்ல கதைக்காக வெயிட் பண்ணுறேன் சார். அதே மாதிரி நல்ல கதையை வந்து சொல்கிறார் குணாசூரன் மாதிரி டைரக்டர்ஸ். அது வந்து நான் எப்படி வந்து வேண்டான்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அஃப்கோர்ஸ் நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான், இதுக்கு முன்னாடி போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருக்கேன். பட் இந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட ஒரு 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை சொல்லி அந்த விஷயத்தை கடத்துறாரு பாருங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குணா அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமா அவருடைய தமிழ். குணா வந்து ஆக்சுவலாக மல்டி டேலண்டட் பர்சன். அவரால் பார்த்தவங்களை படம் வரைய முடியும். அவர் ஒரு நல்ல டான்ஸர், அவருக்கு நல்ல இசை அறிவு இருக்குது, நல்ல பாடல்களை மென்ஷன் பண்ணி சொல்லுவார். சில நேரத்தில் சீனாக இருக்கும்போது இந்த பர்டிகுலர் சீனில் எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு அவரே யோசித்து சொல்லுவார். அதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்துருமா சார் நான் கேட்டிருக்கேன். அவ்வளோ வந்து ஒரு சென்சிபிளான பர்சன். அதோடு இல்லாமல் என் கூட நடித்த நண்பர்கள் ருசோ, நிஷாந்த் ருசோ வந்து ஆக்சுவலாக இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் கதாநாயகனே கிடையாது சார். இந்த கதை தான் இந்த படத்துடைய கதாநாயகன். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா எல்லாமே கதாபாத்திரங்கள் தான் சார். அவரோட அந்த அந்த ரோலை எனக்கு கொடுத்துருந்தாருன்னா தெரிச்சு ஓடிட்டு இருப்பேன், நான் வரவே இல்லை இந்த விளையாட்டுக்குன்னு. அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தார் அந்த ரோலை. அதை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டாண்ட்ஸ்க்குமே நீங்கள் வந்து எக்ஸ்பிரஷனை மாற்றணும், பாடி லாங்குவேஜை மாற்றணும், பல கஷ்டங்கள் இருக்குது. உங்களை ஆக்சுவலாக வந்து பைபோலார் டிசீஸால் பாதிக்கப்பட்ட மனிதராகவே அவர் வாழ்ந்துட்டாருன்னு அந்த படத்தில் சொல்லணும். அதே மாதிரி பாடினி குமார், அவங்களுக்கு இது ரெண்டாவது படமோ என்னவோ தான். அவங்க வந்து நான் அவங்களுக்கு எனக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ண முடியலனாலும் அவங்களோட ஃபுட்டேஜை நான் பார்த்தேன். எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணாங்க, எவ்வளோ டைம் எடுத்து டேரக்டர் கிடையாது ஒரு எத்தனை டேக் அப்படின்னு. இல்லை சார், ஒரே டேக்கில் முடிச்சிட்டாங்க சார் அவங்க எல்லாத்தையும். அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது அவங்க தமிழ் ரொம்ப அருமையான தமிழ். இந்த பாடினின்னா என்ன நிறைய பேருக்கு காக்கை பாடினியான்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த பாடினி தான் அவங்க, அப்படி வச்சுக்கோங்களேன். ஸோ அதாவது சில விஷயங்கள் வந்து சில பேர்ட்ட ரொம்ப ஒரு கஸ்தூரி ராஜா சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா, நம்ம டேலண்டாக இருக்கோங்கிறது வந்து வேற விஷயம், அந்த டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு இருக்குல்ல, கஸ்தூரி ராஜா சார் தான் தமிழ் சினிமாவில் வந்து ஐடென்டிஃபை பண்ணி பல பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு. அதே மாதிரி வந்து பேரரசு சார், அவர்கிட்ட வந்து எப்போவுமே ஒரு படம், அவரோட படங்கள் பார்த்தீங்கன்னா படபடன்னு இருக்கும், ஆனால் அந்த எமோஷன் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுதான் வந்து அவரோட பெரிய ப்ளஸ், பேரரசு சாருடைய ப்ளஸ். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து மைக்கேல் போகுமிடம் தூரமில்லை எனக்கு ரொம்ப பிடித்த படங்களில் ஒன்று Michael sir, and that is really great. And இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் ஒவ்வொருத்தர்கிட்ட நம்ம கற்றுக்குறோம். ஸோ அந்த மாதிரி இதுலேருந்து நிறையா விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். கூடிய சீக்கிரம் இந்த சரண் இந்த படத்தை ஆக்சுவலாக சொன்னார்ல ப்ரொடியூசர் சார் வந்து தீபாவளி பேண்ட்டை பொங்கலை கொடுக்குறாருன்னு. ஆனால் இந்த கதைக்கு வந்து அவர் அந்த மியூசிக் அவ்வளோ யோசிக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா பண்ணுறது ரொம்ப கஷ்டம் சார். எல்லாராலையும் ராஜா சார் இட முடியாது பார்த்த உடனே சீன் மியூசிக் போடுறதுக்கு. ஆனால் நீங்கள் ரொம்ப அருமையாக எஃபர்ட் எடுத்து பண்ணிட்டீங்க brother. Same with cinematographers Perumal and Manivannan ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. எல்லா டெக்னீஷியனும் சரி. அண்ட் முக்கியமான விஷயம் மேடம் சுகுணா மேடம் வந்து அவங்க வந்து ஆஸ் அன் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக அவங்களுக்கு சினிமா வந்து தூரம் இருந்து பார்க்குறாங்கன்னு நினச்சேன். ஆக்சுவலாக ரொம்ப சீக்கிரமே அவங்க அதை கற்றுக்கிட்டாங்க. நான் ஒரு வாரத்துலேயே அவங்களுக்கு இந்த டேர்ம் டெர்மாலஜிலாம் புரிஞ்சு போச்சு. ஸோ ஈஸியாக ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப thanks சொல்லணும். And as well assistant directors, இந்த ஸ்கிரிப்டை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமான ஒரு விஷயங்க. அவங்க எல்லாரும் அதுக்கு எடுத்த எஃபர்ட்டு. அண்ட் அதே நேரத்தில் இந்த ஒரு கிவன் பட்ஜெட்டில் ஒரு படத்தை பண்ணணும், அது கிவன் டேஸ்க்குள்ளே முடிக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம் இவங்ககிட்ட இருந்தது. பட் அந்த நிர்பந்தத்தை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக கடந்து பண்ணாங்க. இது யார்கிட்டையுமே அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணாத ஒரு குணா சுப்ரமணியம் வந்து இவ்வளோ அழகாக எக்ஸிக்யூட் பண்ணுவார்னு எனக்கு தெரியவே தெரியாது. என்கிட்ட ஒரு கதை சொல்லும்போது கூட கட் பண்ணா சார், க்ளோஸில் கேமரா என்ன ஆகுதுன்னா அங்கேருந்து புல் பேக் பண்ணா இங்கேருந்து ட்ராலி இப்படி போகணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அவர் அப்படிலாம் சொல்லவே இல்லை, நார்மலாக கதையாக சொன்னார். அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அசிஸ்டன்ட் கேமராமேன்ஸ் எல்லாரும் வந்து ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணாங்க. இந்த படம் வெற்றி அடையணும்னு நான் நம்புகிறேன். அந்த படத்தை நீ எடுத்து போய் சேர்க்கறது வந்து உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு எடுத்து போய் சேர்த்துருங்க. Thank you so much. அதை அழகாக அந்த பேரிகேட்டிவ் வாலை உடச்சி பண்ணார் பாருங்க, அதனால் மறக்கவே முடியாது. இதில் நான் நல்லா நடிச்சேங்கிறத விட நான் நல்லா நடிக்கிறதுக்கு எனக்கு பெரிய சப்போர்ட் பண்ணது Adesh Bala. Thank you so much. வேறு யார் பேர் அதை விட்டு தானே தயவு செஞ்சு மன்னிச்சுங்க பிரதர்ஸ். Thank you.
போட்டியில் அடங்கும் ஆட்டம் போல வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்ல, வெட்டியா சுத்துற வேலை இல்ல, கொடி கட்டித்தான் பறக்கணும் வானத்துல.